இந்த வீடியோவில் பார்க்குற ரெண்டு கேக்குமே ஒரே கஸ்டமர் தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஈவினிங் ஒரு 5 ஓ கிளாக் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு கேக்கை வந்து நான் செஞ்சு முடிச்சிட்டேன். டால் கேக் மட்டும் என்னால் செய்யவே முடியல. இந்த ஹாட்டான கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீம் உருகிட்டே இருந்துச்சு. க்ரம் கோட் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் ஆச்சு ஃப்ரிட்ஜில் செட் பண்ணோம். அதுக்கு எனக்கு டைமே கிடைக்கல. மார்னிங் வந்து ஆஃப்லைன் கிளாஸ்க்காக ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அது போக ஆல்ரெடி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த டால் கேக் வந்துட்டு மார்னிங் தான் வெட்டுவோம் அப்படின்னு சொன்னதுனால சரி கால் பண்ணி ஈவினிங் நான் உங்களுக்கு ஒரு கேக் கொடுத்துட்றேன், மார்னிங் அந்த டால் கேக்கை நீங்கள் சொன்ன டைமுக்கு காலையில் 7:30க்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா ஒரே கஸ்டமர் ஒரே டைமில் நம்ம டெலிவரி கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். பட் செகண்ட் கேக்குக்கு வந்துட்டு நான் டெலிவரி சார்ஜ் வாங்கலை. ஏன்னா ரெண்டுமே ஒரே டைமில் கொடுக்கறதா தான் நான் பேசியிருந்தேன். ஆனால் லேட் ஆனங்காட்டி நான் வாங்கலை. இந்த மாதிரி ஹாட் கிளைமேட்டில் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.